வரக்கூடிய TNUSRB PC-2025 இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான புதிய வகுப்புகள் எங்களுடைய பயிற்சி மையத்தின் 3 கிளைகளிலும், வேலூர், திருச்சி மற்றும் விருதுநகர் 3 கிளைகளிலும் ஜூலை 16ஆம் தேதியிலிருந்து துவங்கவிருக்கிறது. ஸோ 16/7/2025 இந்த டேட்ல 3 அகாடமிஸ்லயுமே வந்து நியூ பேட்சை ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ பிசி இரண்டாம் நிலை காவலர் தேர்வுகளை அட்டன் பண்றதுக்கான 4 பாக புத்தகங்கள் 6th இருந்து 10th வரையும் படிக்கணும்னு தெரியும். ஆனா அதை எப்படி படிக்கணும், என்ன பாயிண்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும்ன்றது தெரியாதுல்ல. ஸோ அந்த 4 பாக புத்தகங்களும் விற்பனையில உள்ளது. மேலும் பிராக்டிஸ் செட் புக்குமே இருக்கு. ஸோ சமூக அறிவியல் சயின்ஸுக்கு. மேலும் பிசி 2025 தேர்வு எளிமையாக்க பாஸ் செய்வதற்கான போலீஸ் ஃபேமிலியில் இணைங்கன்னு சொல்லியிருக்கோம். ஸோ எங்களுடைய நியூ டெஸ்ட் பேட்ச் போலீஸ் ஃபேமிலின்ற ஒரு டெஸ்ட் பேட்ச் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ பிரைஸ் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1800 ருபீஸ். 55 தேர்வுகள் கொண்ட இந்த கேள்வித்தாள் 1800 ரூபாய்க்கு தரும். அந்த கடைசி 10 கேள்விகள் வித் திருப்புதல் தேர்வுகளோட உனக்கு வீடு தேடிய கொஸ்டின் பேப்பர் வந்துடும். இது ஜூலை 20ஆம் தேதிக்குள்ள அட்மிஷன் ஆகிறவங்களுக்கு தான் 1800 ரூபாய் அந்த கொஸ்டின் பேப்பர் வீடு தேடி வரும். இல்ல அப்படின்றவங்களுக்கு வந்து 2000 ரூபாய் ஆயிடும் கொஸ்டின் டெஸ்ட் பேட்ச்னுடைய பிரைஸ் ஜூலை 20ஆம் தேதிக்கு மேல. ஓகேங்களா? ஸோ 21ல இருந்து தொடங்கக்கூடிய இந்த டெஸ்ட் பேட்ச்னுடைய பிரைஸ் வந்து 1800 ருபீஸ். ஸோ இதை பத்தின எந்த டீடைல்ஸ் வேணும்னாலும், கிளாஸை பத்தினதாகட்டும், புக்கை பத்தினதாகட்டும், உங்களுக்கு பேட்சஸை பத்தினதாகட்டும், போலீஸ் ஃபேமிலி டெஸ்ட் பேட்சை பத்தினதாகட்டும். ஸோ வேலூர், திருச்சி, விருதுநகர் இந்த நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். வேலூர் அந்த 7200400395 அல்லது 398 நம்பருக்கும், திருச்சி அந்த 8111070706 அல்லது 708 நம்பருக்கும், விருதுநகர் அந்த 9363020246 அல்லது 248 நம்பருக்கும் நீங்க கால் பண்ணி அதுக்கான டீடைல்ஸ் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஓகேவா? ஸோ என்ன போலீஸ், எங்க போலீஸ் ஃபேமிலியில் இணையலையா? நீங்க இணைவதற்கான கடைசி நாள் ஜூலை 20. ஸோ ஜூலை 20க்குள்ள இணையறவங்களுக்கு தான் எங்க போலீஸ் ஃபேமிலியோட டெஸ்ட் பேட்ச் 1800 ருபீஸ் கிடைக்கும். ஸோ 1800 ருபீஸ்ல 55 டெஸ்டோட கடைசி 15 தேர்வுகள், அதாவது திருப்புதல் தேர்வுகள் மற்றும் முழு மாதிரி தேர்வுகள் 15 தேர்வுகளும் உன்னுடைய வீடு தேடி ஹார்ட் காப்பியா வித் OMR ஓட வந்துடும். நீ வீட்டில் எழுதி பார்க்கலாம். இது எல்லாமே ஜூலை 20க்குள்ள அட்மிஷன் போடுறவங்களுக்கு. ஸோ ஜூலை 20க்கு மேல அட்மிஷன் போடுறவங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் உடைய பிரைஸ் 2000 ஆயிடும். ஸோ பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? So police family test batch இரண்டாம் நிலை காவலர் தேர்வு எழுதுறதுக்காக என்ன ஹாய் கைஸ் welcome to Muppadai training ஆரம்பிக்காம இப்படி ஆரம்பிச்சதுக்கான காரணம் புரியுதா? ஸோ போலீஸ் ஃபேமிலியில இணையாதவங்க இப்ப இணைய ஆரம்பிச்சிடுங்க. ஸோ உங்களுக்கான ஒரு கடைசி வாய்ப்பா இதை பாருங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம என்னதான் படிச்சிருக்கோம், நம்ம என்னதான் ஞாபகத்துல வச்சுட்டு இருக்கோன்றதை நம்மள நாமளே டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறது தான் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த police family test batch. So police family test பேட்ச்ல நிறைய விஷயம் இருக்கு. என்னென்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் வைஸும் டெஸ்ட் இருக்கு, டாபிக் வைஸும் டெஸ்ட் இருக்கு. ஸ்டாண்டர்ட் வைஸ் வேணும்னா ஸ்டாண்டர்ட் வைஸ் இருக்கு, டாபிக் வைஸ் வேணும்னா டாபிக் வைஸ் இருக்கு. ஸோ எல்லாமே நீ எழுதி பார்த்துக்கலாம். அப்புறம் ஒரே கல்ல எத்தனை மாங்காய்? 2 மாங்காய். 2 மாங்காய் நீங்க நினைக்கிறீங்க, ஆனா உங்களுக்கு கிடைக்க போறது 3 மாங்காய். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் உங்க வீடு தேடி வித் OMR ஓட வரப்போகுது. ஸோ இந்த ஒரு விஷயத்துல நீ 6th இருந்து 10th வரையும் இருக்கக்கூடிய எல்லா சிலபஸையுமே ஓரளவுக்கு உனக்கு ஸ்டாண்டர்ட் வைஸ் படிக்கும் போதும் சரி, டாபிக் வைஸ் படிக்கும் போதும் சரி கவர் பண்ணி கொடுத்துட்டு இருப்பாங்க. 6500க்கும் மேற்பட்ட கேள்விகள் இடம்பெறக்கூடிய இந்த ஒரு தேர்வுகள் தமிழ் வழியில தான் இடம்பெற போகுது. ஸோ உளவியல் மற்றும் கணிதத்திற்கு தேற்ற வகையில் கேள்விகளுடைய தரம் அமைக்கப்பட்டிருக்கும். ஸோ இதனுடைய ஷெட்யூல் எல்லாமே இங்க ஆல்ரெடி உங்களுக்கு ஷோ பண்ணிட்டேன், கீழே இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்லையும் 100 கேள்விகள் இருக்கும். அந்த 100 கேள்விகள் எப்படி ஸ்பிளிட் அப் ஆயிருக்கும், 30 கேள்விகள் வந்து உளவியலுக்கும், 70 கேள்விகள் வந்து சப்ஜெக்ட் ஸ்கோருக்கும். ஸோ பாருங்க, பார்த்துக்கிட்டு படிங்க. நல்ல ஒரு டெஸ்ட் பேட்ச் தான். ஸோ இதுல எல்லாமே பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே வேர் டு ஸ்டடி முதற்கொண்டு இதுல கொடுத்துட்டு இருக்கேன், எந்தெந்த டாபிக் எது இதுல படிக்கணும்னுட்டு. ஸோ ஃபுல் டெஸ்ட்டுக்கும் இதுக்கு மட்டும் டேட் போடாமல் கொடுத்துருப்போம். நல்ல கேப் உள்ள ஒரு டெஸ்ட் பேட்ச் கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் வரையும் ஷெட்யூல் பண்ணியிருக்கோம். உனக்கு கண்டிப்பா எக்ஸாம் வந்துச்சுனாலும் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுனாலும் உனக்கு அவ்வளோ கட்டத்துக்கு வந்துடும். ஸோ கூடவே சேர்ந்து நல்லா படிங்க, அப்பதான் நம்மளால கண்டிப்பா என்ன பண்ண முடியும், பாஸ் பண்ண முடியும். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல இணையாதவர்களுக்கு கடைசி கட்ட வாய்ப்பு ஜூலை 20ஆம் தேதி தான். ஸோ ஜூலை 20ஆம் தேதிக்குள்ள இணைஞ்சிருங்க. டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றதுக்கான லிங்க் அண்ட் then வந்து ஷெட்யூல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்கேன். ஸோ டவுன்லோட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆப்ல தான் இணைய முடியும் இந்த டெஸ்ட் பேட்ச்ல, ஓகேங்களா? ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ உங்களுக்கு காவலர் குழுவில் போய் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அந்த போலீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, எங்களுடைய போலீஸ் ஃபேமிலியில இணைஞ்சு இந்த டெஸ்ட் பேட்ச் மூலமா போலீஸ் ஆகுங்க, ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.